ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா TNPSC Group 4 தேர்வுக்கான மிக முக்கியமான கேள்விகளை தான் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். என் கூட சேர்ந்து நீங்களும் கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு என்ற பாடலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆலங்குடி சோமு. வேறுபட்டதை தேர்ந்தெடு. சரியான விடை குண்டலகேசி. கீழ்காண்பவர்களுள் வருமுன் காப்போம் என்ற பாடலை பாடியவர் டேஷ். சரியான விடை கவிமணி. கீழ்கண்டவற்றில் கவிஞர் அரங்கசாமி எனும் எத்திராசலு எழுதிய நூல் எது? சரியான விடை தமிழச்சி. தவறான கூற்றை தேர்ந்தெடு. சரியான விடை 3 மட்டும். பண்ணின் தமிழ் இசைப்பாடலின் பழவை முழுவு அதிரக் கண்ணின் ஒளி கனகச்சுனை வாயிறாம் அவை சொரிய என்ற பாடலின் ஆசிரியர் யார்? சரியான விடை சுந்தரர். பொருத்துக. சரியான விடை 4 2 1 3. உவாசம் அடங்கியிருத்தல், நிழல் இகழும் ஒளி பொருந்திய, தெளிவு, நற்காட்சி, பிறவார் பிறக்க மாட்டார். கூற்று 1. திருத்தொண்டு தொகையை முதல் நூலாக கொண்டு சேக்கிழார் பெரிய புராணத்தை எழுதினார். கூற்று 2. தேவாரத்தை தொகுத்தவர் நாதமுனி ஆவார். சரியான விடை கூற்று 1 சரி, 2 தவறு. மண் நின்றான மதவெழங்கால் மணிவாரி கொண்டு ஏரியக் என்ற பாடலில் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் தருக. சரியான விடை யானைகள். கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. 1. சுந்தரர் தேவார பாடிய மூவருள் ஒருவர் ஆவார். 2. இவர் தம்பிரான் தோழர் மற்றும் சைவ நற்றமிழ் களிறு என்று சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுகிறார். 3. பதிகம் என்பது 100 பாடல்களை கொண்டது. சரியான விடை 1 2 சரி. தவறான கூற்றை தேர்ந்தெடு. சரியான விடை செறிவு என்பது சான்றோர் காட்டிய வழியில் நடப்பது. பொருத்துக.
சரியான விடை 1, 2, 4, 3. அளந்தவர், வறியவர், செராமை, வெறுக்காண்மை, பொறை, பொறுமை, போதையார், அறிவற்றவர். தகடூர் இன்று டேஷ் என அழைக்கப்படுகிறது. சரியான விடை தர்மபுரி. தவறான இணையை தேர்ந்தெடு. சரியான விடை யாணர், உழவர்கள். போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை என்ற கலித்தொகை பாடலை இயற்றியவர் யார்? சரியான விடை நல்லந்துவனார். தவறான கூற்றை தேர்வு செய்க. சரியான விடை இந்நூலின் அனைத்து பாடல்களும் புறத்திரட்டு எனும் தொகுப்பாக உள்ளது. ஐம்பெருங்காப்பியங்களில் பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடு. சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, சூளாமணி. சரியான விடை சூளாமணி. பொருத்துக. சரியான விடை 1, 3, 4, 2. பூநாய் அணிகலனை அணிந்தவன். பிணி துன்பம். கூற்றவா பிரிவுகளாக. ஓர்தல் நல்லறிவு. நம்பியாரூரார் என அழைக்கப்படுபவர் யார்? சரியான விடை சுந்தரர். கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. 1. கலித்தொகை 8 தொகை நூல்களுள் ஒன்று. கலித்தொகையில் நெய்தர்களின் பாடல்களை இயற்றியவர் நல்லந்துவனார் ஆவார். 3. திருமூலர் 63 நாயன்மார்களில் ஒருவர். 18 சித்தர்களுக்கும் முதன்மையாய் அமைந்து வழிகாட்டியவர். 4. பெண்ணின் முகத்திற்கு ஒப்புமையாக கூறப்படுவது பரிதி. சரியான விடை 4 மற்றும் தவறு. பொருத்தமான இணையை தேர்ந்தெடு. சரியான விடை முழை, காடு. சுந்தரர் அருளிய தேவார பாடல்கள் 12 திருமுறைகளில் டேஷ் திருமுறையில் வைக்கப்பட்டுள்ளது. சரியான விடை 7ஆம் திருமுறை. கலித்தொகை டேஷ் பிரிவுகளை கொண்டுள்ளது. சரியான விடை 5. பெருநீரால் வரி சிறக்க இருநிலத்து இப்பாடலில் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் தருக.
சரியான விடை வருவாய். கலிங்கத்து பரணி யாருடைய வெற்றியை பேசுகிறது? சரியான விடை முதல் குலோத்துங்க சோழன் மற்றும் படைத்தலைவர் கருணாகர தொண்டைமான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போல் மேலும் வீடியோக்களுக்கு Namathu Arivu சேனலை Subscribe பண்ணுங்கள். போட்டித் தேர்வுக்கு தயாராகும் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.